தேவன் எவ்வாறு வேதத்தை எழுதச் செய்தார்? தேவனுடைய வார்த்தையின் கதை பல ஆண்டுகளுக்கு முன், எந்த புத்தகமும் அச்சிடப்படுவதற்கு முன்னரே, எந்த காகிதத்திலும் எழுதப்படுவதற்கு முன்னரே தேவனுக்கு ஒரு திட்டம் இருந்தது. அவர் தமது ஜனங்களோடு பேசவும், அவர்களுக்கு வாழ்வை, அன்பை, அவரை அறிய கற்றுக் கொடுக்கவும் விரும்பினார். அதனால் தேவன் எழுதத் தொடங்கினார். ஆனால் காகிதத்தில் தமது கையால் அல்ல, தாம் தேர்ந்தெடுத்த மக்களின் இதயங்கள் மூலம். தேவன் தம் எழுத்தாளர்களை தேர்ந்தெடுத்தார். தேவன் சுமார் 40 பேர் மூலம் வேதத்தை எழுதச் செய்தார். சிலர் தாவீது, சாலோமோன் போன்ற ராஜாக்கள், சிலர் எசாயா, எரேமியா போன்ற தீர்க்கதரிசிகள், சிலர் பேதுரு, யோவான் போன்ற மீனவர்கள், மற்றோர் மோசே, பவுல் போன்ற தலைவர்களும் ஆசிரியர்களும். அவர்கள் ஒவ்வொருவரும் வேறு வேறு காலத்திலும் இடங்களிலும் வாழ்ந்தனர். ஆனால் அவர்கள் எழுதிய ஒவ்வொரு வார்த்தையும் பரிசுத்த ஆவியால் வழிநடத்தப்பட்டது. அதனால்தான் நாம் வேதத்தை தேவனுடைய வார்த்தை என்று அழைக்கிறோம். ஏனெனில் அதை மனிதர்கள் எழுதினாலும் அது தேவனுடைய இதயத்திலிருந்து வந்தது. வேதாகமம் இரண்டு முக்கியமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு. பழைய ஏற்பாடு உலகின் படைப்பு, தேவனுடைய வாக்குறுதிகள், வரப்போகும் இரட்சகர் பற்றி கூறுகிறது. அதில் 39 புத்தகங்கள் உள்ளன. புதிய ஏற்பாடு இயேசுவை பற்றி கூறுகிறது. அவருடைய பிறப்பு, போதனைகள், மரணம், உயிர்த்தெழுதல் மற்றும் ஆரம்ப சபை. அதில் 27 புத்தகங்கள் உள்ளன. மொத்தமாக 66 புத்தகங்கள். ஆனால் அவை சேர்ந்து ஒரு கதையை சொல்லுகின்றன. தேவன் தமது மக்களை நேசித்தார் மற்றும் அவர்களை இரட்சிக்க திட்டமிட்டார். எழுத எவ்வளவு காலம் எடுத்தது? வேதம் ஒரு நாளில் எழுதப்படவில்லை, அல்லது ஒரு ஆண்டில் கூட இல்லை. அது சுமார் 1600 ஆண்டுகள் எடுத்தது. மோசே வனாந்தரத்தில் முதல் வார்த்தைகளை எழுதியது முதல் யோவான் பட்மோஸ் தீவில் வெளிப்படுத்தல் புத்தகத்தை எழுதியது வரை தேவனுடைய கதை மெதுவாக ஒவ்வொரு பகுதியும் இணைந்து நிறைவடைந்தது. ஒரே செய்தி, ஒரே ஆசிரியர். தேவன் பலர் எழுதியிருந்தாலும், பல மொழிகளிலும் பல நூற்றாண்டுகளிலும் இருந்தாலும் வேதத்தின் செய்தி ஒன்றே. தேவன் நம்மை நேசிக்கிறார் மற்றும் நம்மோடு என்றென்றும் இருக்க விரும்புகிறார். ஒவ்வொரு வசனமும், ஒவ்வொரு அதிகாரமும், ஒவ்வொரு புத்தகமும் அனைத்தும் இணைந்து இயேசு கிறிஸ்துவின் மூலம் தேவனுடைய இரட்சிப்பு திட்டத்தை வெளிப்படுத்துகின்றன. அடுத்த முறை நீங்கள் உங்கள் வேதாகமத்தை திறக்கும்போது நினைவில் கொள்ளுங்கள், அது ஒரு பழைய புத்தகம் மட்டும் அல்ல, அது தேவன் உங்களுக்காக அன்புடன் எழுதிய கடிதம். ராஜாக்கள், தீர்க்கதரிசிகள், மீனவர்கள், மேய்ப்பர்கள் வழியாக தேவனுடைய வார்த்தைகள் இன்று உங்கள் கைகளுக்கு வந்துள்ளன. அனைத்து வேதமும் தேவனாலே எழுதப்பட்டது. 2 தீமோத்தேயு 3:16. வேதாகமம் எப்பொழுதும் எழுதப்பட்ட மிகப்பெரிய கதை. ஏனெனில் அதை எழுதியவர் தேவன் தாமே.